Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் பிளான்ட்டுக்கான ஹெல்த்தியான மண் கலவை வந்து எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி மட்டும் மண் கலவை கொடுத்து பாருங்கள், உங்களோட ரோஸ் பிளான்ட்டு போதும் போதுங்கிற அளவுக்கு ஹெல்த்தியாக நிறைய பூக்கள் பூக்கும் இயற்கையான முறையிலேயே. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சம்மர் ஸ்னோ பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு ஒரே பிரான்ச்சில் அப்படின்னு. நல்ல ஒரு ஹெல்த்தியான பூவாக இருக்குது. என்னோடய ரெடி பாருங்கள், எவ்வளோ பெரிய பூ வச்சுருக்குறாங்க அப்படின்னு பாருங்கள். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு நிறைய மோட்டிவேட்டாக இருக்கும். அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து உடனே குயிக்காகவே வந்து சேரும். இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண் கலவை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். மண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து செம்மண் எடுத்திருக்கேன். நல்லா உதிரியாக இருக்கிற மண் தான் செம்மண் எடுத்திருக்கேன். உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் எவ்வளோ உதிரியாக இருக்குதுன்னு செம்மண். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு மணல் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் வந்து நம்ம செம்மண் வந்து வச்சு கொஞ்ச நாளில் வந்து அப்படியே வந்து க உரைய ஆரம்பிக்கும். அப்படி உரையாமல் இருக்கிறதுக்கும் மழை நேரத்தில் வந்து தண்ணி வந்து ட்ரைனேஜ் ஆகுறதுக்கும் இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த கற்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தொட்டியில் வந்து அடியில் போடுறதுக்கு, ட்ரைனேஜுக்கு போடுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழு உரம் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நம்ம செடியை வந்து நல்ல க்ரோத்து கொண்டு வரும். இது வந்து இயற்கைங்கிறதுனால நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. செடி நல்லா இயற்கையாக சூப்பராக வளரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் நார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடிகளில் வந்து இப்போ ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து மாடி தோட்டத்தில் வந்து செடிகளுக்கு வந்து ரொம்ப தண்ணி தேவைப்படும். அந்த தண்ணி இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா செடி ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆகி நமக்கு அப்படியே செடி போயிடும். அது ஆகாமல் இருக்கிறதுக்கு தண்ணியை தேங்க வைக்கிறதுக்கு இப்போ நம்ம அதுக்கான potting mix வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மாடியில் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரெண்டு கற்களை வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா தண்ணி வந்து தொட்டியிலேருந்து சீக்கிரமாகவே வந்து ட்ரைனேஜ் ஆகி, அதாவது ட்ரைனேஜ் ஆகிற தண்ணி வெளியே போகிறதுக்காக. அதுக்கு மேலே வந்து நம்ம பாட்டை வச்சோம் அப்படின்னா தண்ணி வந்து டக்குன்னு இதாயிரும். நம்ம மாடி வந்து சீக்கிரம் உணர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பேசிக்கில் இருந்தே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் நான் போட்டிருக்க ஹோல்ஸ்லலாம் இந்த மாதிரி வந்து கற்களை வைக்கிறேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் தண்ணி வந்து கரெக்டாக அடைக்காமல் போகும்.
இப்படி நீங்கள் வைக்கலை அப்படின்னா இந்த இடத்துல வந்து மண் வந்து அடைச்சிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி வந்து ட்ரைனேஜ் ஆகாது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் potting mix வந்து உங்களுக்கு கரெக்டான இதில் கொண்டு போக முடியும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து தோட்ட மண் இல்லைன்னா செம்மண் எடுத்துக்கோங்க. இது செம்மண் தான், ஆனால் நல்லா வந்து உரம் அதிகமாக இருக்கிற மாதிரி மண். இலைகள்லாம் விழுந்து விழுந்து மக்கி அது வந்து இப்படி ஆயிட்டு இந்த கலரில் இருக்குது. நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து potting mix வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து தொழு உரம் கொடுக்க போகிறோம். இதை வந்து நம்ம செடி வைக்கும்போது அதில் போட்டுக்கலாம் தேங்காய் நார் கழிவு. அப்புறம் ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து மணல் கொடுக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம செடிக்கு வந்து potting mix வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நம்ம கொடுக்குற கொக்கோபீட்டோட அளவு வந்து இதில் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கரெக்டாக வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை தான் வந்து நம்ம செடிக்கு வந்து கொடுக்க போகிறோம். செடியை வைக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து தொட்டியில் வச்சு அது தண்ணியெல்லாம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து செடி வைக்கணும். இதில் potting mix கொடுத்து த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்து இதில் வந்து நம்ம செடி வைக்கலாம். செடி வச்சோம் அப்படின்னா ஏதாவது ஹீட் இருந்துச்சுனாலும் அது ரெடியூஸ் ஆயிரும். இப்போவே வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து செடி வந்து வேஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நல்லா தண்ணி கொடுக்கணும். மூணு நாளுமே ரெகுலராக தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். கொடுத்துட்டே இருந்தோன்னா தான் செடி வந்து நல்லா வளரும். நான் இன்றைக்கி இந்த பிளான்ட்டை தான் வந்து இந்த தொட்டியில் வந்து வைக்க போகிறேன். என்னோட எல்லோ பட்டன் ரோஸ் இதை தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். இதை வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னா இந்த கவர் எல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். கவரோட வைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கவரை வந்து ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஃபுல்லாக எடுத்துடணும். இல்லை அப்படின்னாலும் உங்கள் செடிக்கு வந்து அது ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்துட்டே தான் இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நம்ம செடி இதில் வைக்கலாம். நம்ம potting mix கரெக்டாக கொடுத்தோம்னாலே செடி வந்து சூப்பராக வந்து வளர ஆரம்பிச்சிரும். அது நம்ம கொடுக்கலனா தான் கஷ்டம். ஏன்னா அது வேர் விடுறதுக்கு வந்து வழி இருக்காது. அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் நம்ம பிளான்ட் வந்து வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வந்து potting mix ஃபெர்டிலைசர் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும். நம்ம நிறைய ஃபெர்டிலைசர் வீடியோலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ரெகுலராக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thanks for வாட்சிங். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.